காலையில நாலு மணிக்கு நாலு மணிக்கு கேஆர்டி. அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு தஞ்சாவூர் தீரன். விடியங்காலம் அஞ்சு நாற்பதுக்கு அஞ்சு நாற்பதுக்கு கேவிகே. விடியங்காலம் ஐந்து நாற்பதுக்கு laadapuram மகளிர் பேருந்து. ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு ஜெயங்கொண்ட தீரன். காலையில ஆறே காலுக்கு ஆறே காலுக்கு Perambalur தீரன். ஆறு இருபதுக்கு ஆறு இருபதுக்கு Perambalur தீரன். காலையில ஆறு முப்பதுக்கு ஆறு முப்பதுக்கு Perambalur தீரன். காலையில ஆறே முக்காக்கு ஆறே முக்காக்கு வேளாங்கண்ணி தீரன். காலையில ஆறு ஐம்பதுக்கு ஆறு ஐம்பதுக்கு ராமன் குளம். அஞ்சுக்கு ஏழு அஞ்சுக்கு கேஎஸ்பிடி. காலைல ஏழு இருபதுக்கு ஏழு இருபதுக்கு பழனி முருகன். ஏழரைக்கு ஏழரைக்கு அங்காள பரமேஸ்வரி. ஏழு நாற்பது ஏழு நாற்பதுக்கு பிருந்தா பிருந்தா பிருந்தா. எட்டு மணிக்கு Perambalur மகளிர் பேருந்து. எட்டு இருபத்தஞ்சுக்கு எட்டு இருபத்தஞ்சுக்கு ராஜா. காலையில எட்டே முக்காக்கு எட்டே முக்காக்கு சென்னை பஸ். காலையில எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு ஜெயங்கொண்ட தீரன். ஒன்பதே காலுக்கு ஒன்பதே காலுக்கு Perambalur தீரன். காலைல ஒன்பது முப்பதுக்கு ஒன்பது முப்பதுக்கு அம்மன் மொதல். காலைல ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு ரெண்டாவது அம்மன். காலையில பத்து மணிக்கு பத்து மணிக்கு Perambalur தீரன். பத்தே காலுக்கு பத்தே காலுக்கு Perambalur தீரன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பஸ், அது என்ன பஸ்ன்னு இப்ப சொல்றேன். காலையில பத்தரைக்கு பத்தரைக்கு தனலட்சுமி சீனிவாசன் மொதல் பஸ் மொதல் பஸ். பத்து ஐம்பதுக்கு பத்து ஐம்பதுக்கு தனலட்சுமி சீனிவாசன் ரெண்டாவது பஸ். ரெண்டு டிக்கெட் டிக்கெட். காலைல பதினொன்னே காலுக்கு பதினொன்னே காலுக்கு எஸ்ஆர் எஸ்கேபி எஸ்ஆர் எஸ்கேபி. காலையில பதினொன்று இருபத்தஞ்சுக்கு பதினொன்று இருபத்தஞ்சுக்கு Perambalur தீரன். பதினொன்று நாற்பதுக்கு பதினொன்று நாற்பதுக்கு பிருந்தா பிருந்தா பிருந்தா. இல்ல பதினொன்று ஐம்பதுக்கு பதினொன்று ஐம்பதுக்கு ராஜா ராஜா. காலையில பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு Perambalur தீரன். மத்தியானம் பன்னெண்டு பத்துக்கு பன்னெண்டு பத்துக்கு Perambalur தீரன். பன்னெண்டே காலுக்கு laadapuram மகளிர் பேருந்து. பன்னெண்டரைக்கு பன்னெண்டரைக்கு எனக்கு பிடிச்ச பஸ் இவிஎஸ். பன்னெண்டு நாற்பதுக்கு கேஆர்டி. பன்னெண்டு ஐம்பதுக்கு பன்னெண்டு ஐம்பதுக்கு தனலட்சுமி நம்பர் பஸ் ஒன்னு. ஒன்னே காலுக்கு ஒன்னே காலுக்கு தனலட்சுமி சீனிவாசன் ரெண்டு. மத்தியானம் ஒன்று இருபதுக்கு ஒன்று இருபதுக்கு Perambalur தீரன். மே மாதம் இப்போ இடையிலேயே எப்பயாச்சும் தான் இந்த பஸ் வரும். மதியானம் ஒன்று முப்பதுக்கு அம்மன் அம்மன் அம். ஒன்று நாற்பதுக்கு ஒன்று நாற்பதுக்கு கேவிகே. ஒன்று ஐம்பதுக்கு ஒன்று ஐம்பதுக்கு தஞ்சாவூர் தீரன். ரெண்டு அஞ்சுக்கு ரெண்டு அஞ்சுக்கு கிருஷ்ணா. ரெண்டு இருபதுக்கு ரெண்டு இருபதுக்கு Perambalur தீரன். ரெண்டு முப்பதுக்கு ரெண்டு முப்பதுக்கு வளர்மதி. இன்னுமே ரெண்டு முப்பதுக்கு laadapuram மகளிர் பேருந்து. மத்தியானம் ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு Perambalur தீரன். மத்தியானம் மூணு மணிக்கு மூணு மணிக்கு Perambalur தீரன். மூணே காலுக்கு மூணு மூணே காலுக்கு எஸ் பத்மாவதி பஸ். மத்தியானம் மூணு இருபதுக்கு மூணு இருபதுக்கு நாமக்கல் தீரன். மூணு நாற்பதுக்கு மூணு நாற்பதுக்கு தனலட்சுமி சீனிவாசன் ஒன்னு. மத்தியானம் மூணு ஐம்பதுக்கு மூணு ஐம்பதுக்கு கேஎஸ்பிடி. சாயங்காலம் நாலு மணிக்கு நாலு மணிக்கு Perambalur தீரன். நாலே காலுக்கு நாலே காலுக்கு Perambalur தீரன். சாயங்காலம் நாலு முப்பதுக்கு நாலு முப்பதுக்கு ஜெயங்கொண்டம் தீரன். முப்பதுக்கு laadapuram மகளிர் பேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். சாயங்காலம் நாலு ஐம்பதுக்கு எஸ்ஆர் எஸ்கேபி எஸ்ஆர் எஸ்கேபி. அஞ்சு அஞ்சுக்கு அஞ்சு அஞ்சுக்கு ராஜா ராஜா ராஜா. அஞ்சு இருபதுக்கு அஞ்சு இருபதுக்கு Perambalur தீரன். அஞ்சு நாற்பதுக்கு அஞ்சு நாற்பதுக்கு பிருந்தா பிருந்தா பிருந்தா.
சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு அம்மன் அம்மன் அம்மன். சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு தனலட்சுமி சீனிவாசன் ரெண்டு. ஆறு பத்துக்கு ஆறு பத்துக்கு பெரம்பலூர் தீரன். சாயங்காலம் ஆறு இருபதுக்கு ஆறு இருபதுக்கு தேவி பஸ் வந்து மாத்தி ஸ்ரீராம். சாயங்காலம் ஆறே முக்காக்கு ஆறே முக்காக்கு ராமன்குளம் ராமன். நைட்டு ஆறு ஐம்பதுக்கு ஆறு ஐம்பதுக்கு பெரம்பலூர் தீரன். ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு பெரம்பலூர் தீரன். நைட்டு ஏழு இருபதுக்கு ஏழு இருபதுக்கு பெரம்பலூர் தீரன். மீண்டும் ஏழு இருபதுக்கு laadapuram மகளிர் பேருந்து. நைட்டு ஏழு முப்பதுக்கு ஏழு முப்பதுக்கு கோயம்புத்தூர் தீரன். நைட்டு ஏழு நாற்பதுக்கு ஏழு நாற்பதுக்கு S Padmavathi number one Bharat Benz. ஏழு ஐம்பதுக்கு ஏழு ஐம்பதுக்கு ராஜா ராஜா ராஜா. மணிக்கு எட்டு மணிக்கு ஏஆர்பி ஏஆர்பி. நைட்டு எட்டு பத்துக்கு எட்டு பத்துக்கு கேவிகே. நைட்டு எட்டு நாற்பதுக்கு எட்டு நாற்பதுக்கு தனலட்சுமி சீனிவாசன் ரெண்டு. எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு பெரம்பலூர் தீரன். ஒன்பது அஞ்சுக்கு ஒன்பது அஞ்சுக்கு பெரம்பலூர் தீரன். ஒன்பது இருபத்தஞ்சுக்கு ஒன்பது இருபத்தஞ்சுக்கு பெரம்பலூர் தீரன். காலை சாயங்காலம் ஒன்பது நாற்பதுக்கு ஒன்பது நாற்பதுக்கு ராமன்குளம் ராமன்குளம். பத்து மணிக்கு பத்து மணிக்கு பெரம்பலூர் தீரன். கடைசி பஸ் கிருஷ்ணா. ஒரு தீரன் இருக்கு, அது அரை மணி நேரம் முன்ன பின்னாகும். எல்லாரும் கிருஷ்ணா பஸ்ஸை பிடிக்க பாருங்க.